வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு. இந்த போரில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, போர் மோட்ரு கட்டாகி உள்ளே போயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து யாரோ நிறைய கல்லெல்லாம் போட்டாங்க. தோட்டத்துக்காரர் வந்து எங்கேயோ வெளியில் இருந்துருக்குறாங்க. அவங்க வந்து பார்க்காத விட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து பக்கத்தில் வீட்டிலேருந்து அந்த அம்மிக்கல் இது எல்லாத்தையுமே போட்டாங்க. பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். இந்த அம்மிக்கல் எல்லாம் போயிடுச்சு உள்ளே. சைடில் ராடு விட்டு ப்ளஸ்ஸிங் வண்டி பாருங்க. அம்மிக்கல் பார்த்தீங்களா, ரெண்டா மூணாக உடஞ்சி ப்ளஸ்ஸிங்கில் மேலே வந்துச்சு. அதை வெளியே எடுத்துருக்குறோம். அதை வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் பார்க்கும்போது பைப் 200 அடியில் நின்றுச்சு. அந்த பைப்பை பூரா எல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் மோட்டருக்கு கட்டர் பைப் மாட்டி மறுபடியும் ப்ளஸ்ஸிங் பண்ணி எடுத்தோம். பாருங்கதா, இந்த கல் தான் பார்த்தீங்களா, அந்த அம்மிக்கல்லோட அந்த ரவுண்டு பார்த்தீங்களா, ஆப் ரவுண்டு. அது ஒரு கல் பாருங்க, வச்சு காமிப்பார் பாருங்க. கூட வேலை செய்கிறவர் வச்சு காட்டுறாரு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருது. இதில் பாருங்க, பைப் மாட்டி விட்டு கட்டர் மாட்டி விட்டு மோட்ரு பாருங்க கட்டருக்குள்ளே ஏறி வந்துடுது பாருங்க. அதை வெளியில் எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பம்பு ஆகாது, மோட்டரில் இருக்கிற பம்பு ஆகாது. புது பம்பு தான் போடணும். ஏன்னா அதில் கல் நிறையா விழுந்தங்காட்டி அந்த பம்பு பூரா எல்லாம் ஒடுங்கி போச்சு, சுத்தமாக ஆகாது. ஆனால் வந்து எல்லாமே கிளியர் வண்டி எல்லாமே மேலே வந்துடுச்சு பாருங்க. இதை பார்த்தீங்களா, இந்த பம்பு பாருங்க, இந்த குழவிக்கல் பூரா எல்லாம் சுத்தமாக உடஞ்சி போச்சு. வண்டி விட்டு அமுத்தி கட்டர் விட்டு அமுத்துனங்காட்டி எல்லாமே உடஞ்சி போச்சு. எல்லாமே கிளியர் வண்டி மேலே எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்க தான் அந்த கட்டரை மாட்டி தான் இப்போ மோட்டரை வெளியில் எடுத்துட்டோம். அது நீங்கள் சார்ஜ் பிடிச்சி தான் மோட்டர் கட்டரைக்குள்ளே இருக்கிற மோட்டரை வந்து குத்தி வெளியில் எடுக்கணும். எடுத்துட்டோம். இப்போ காட்டும் பாருங்கள், அந்த பைப்பெல்லாம் பாருங்கள். இந்த பைப்புங்க 480 500 அடி பைப்பு, மோட்ரு எல்லாமே வந்துடுச்சு கிளியராக. போரும் சுத்தமாக கிளியராக ப்ளஸ்ஸிங் வண்டி எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். பாருங்க, கல் எத்தனை கல் வந்துருக்குன்னு பாருங்க. இதான் இந்த வெளியில் கிடக்கிற கல்லெல்லாம் வந்து அந்த அம்மிக்கல் கூட சேர்ந்தது ரவுண்டு. மீதி கல்லெல்லாம் வந்து மட்டத்திலிருந்து வந்த கல் எல்லாமே ப்ளஸ்ஸிங் வண்டி நீட்டாக வெளியில் எடுத்து கொடுத்துட்டோம். இந்த போர் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சது. இனி வந்து நாளைக்கு நாளான்னைக்கு மோட்டர் மாட்டுறேன்னு சொன்னாங்க அவங்க. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போரில் மோட்டர் கட்டாகி விழுந்தது, மரத்தில் வேர்க்கு இது வந்து போருக்குள்ளே இறங்கிடுச்சுன்னா அதை கிளியர் பண்ணி எடுக்கிறது, போர் ஓட்டி இடையில ஏதாச்சும் மண் மூடி போர் இடையில மூடிச்சுன்னா அதுக்கு பைப் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். உங்கள் போருக்கு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பரு இதில் போட்டு விட்றோம், நம்பர் பாருங்கள், கூப்பிடுங்க. நாங்கள் வந்து நீட்டாக வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.